வணக்கம். 15 மாவட்டங்களில் வன்னியர்களுக்கு ஆதரவு அளிக்கும் கட்சிக்கு எங்கள் ஆதரவு. ஜெயங்கொண்டத்தில் மாவீரன் மஞ்சள் படை நிறுவனர் குரு கனலரசன் பேட்டி. குருவின் சமாதியில் மண்டியிட்டு வணங்கிய ஜல்லிக்கட்டு காளை. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே காடுவெட்டியில் மறைந்த முன்னாள் எம்எல்ஏவும் வன்னியர் சங்க மாநில தலைவருமான குருவின் குருபூஜை அவரது நினைவிடத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மாவீரன் மஞ்சள் படை நிறுவனர் குரு கனலரசன் செய்தியாளர்களிடம் அளித்த பேட்டி ஒன்றில், தமிழகத்தில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தோம். நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. வன்னியர்களுக்கு ஆதரவு அளிக்கும் கட்சிக்கு எங்கள் ஆதரவு எப்பொழுதும் இருக்கும். 5 லட்சம் இளைஞர்களை திரட்டி விரைவில் மாநாடு நடத்தப்படும். காடுவெட்டி குருவிற்கு அவரது நினைவிடத்தில் கோவில் கட்டப்படும். 15 மாவட்டங்களில் வன்னியர்களுக்கு ஆதரவு அளிக்கும் கட்சிக்கு நாங்கள் ஆதரவு அளிப்போம் என்றார். குருவின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது சமாதியில் மாவீரன் மஞ்சள் படை நிர்வாகிகள் மற்றும் பாமக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் காடுவெட்டி குருவின் சமாதியில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பல்வேறு பகுதியில் இருந்து குருவின் ஆதரவாளர்கள் தங்களது ஜல்லிக்கட்டு காளையுடன் வந்து குரு சமாதியில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி செல்கின்றனர். இதில் வந்த ஜல்லிக்கட்டு காளையில் ஒரு ஜல்லிக்கட்டு காளை குருவின் சமாதியில் சிறிது நேரம் நின்று திடீரென மண்டியிட்டு வணங்கியது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் குரு கனலரசன் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர். முன்னதாக பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் காடுவெட்டி ரவிசங்கர் காடுவெட்டி குருவின் மணிமண்டபத்தில் அவரது உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். காலை முதலே ஏராளமானோர் காடுவெட்டி குருவின் மணிமண்டபம் மற்றும் சமாதிக்கு வந்த வண்ணம் உள்ளனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
அடுத்த கட்டமாக இன்றைக்கி நாங்கள் சொன்ன மாதிரி தலைவர் அவர்களுடைய கோயில் கட்டுமான பணிகள் போயிட்டுருக்கு. கட்டுமான பணிகள் முடிஞ்சவுடன் வன்னியர் ஜெயந்தி விழாவை வந்து பெரிய அளவில் ஒரு 50 லட்சம் இளைஞர்களை கொண்டு ஒரு மாநாடு மாதிரி, இன்றைக்கி தலைவர் இருந்தப்போ சித்திரை பெருவிழா மாநாடு எடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி தலைவர் இறந்ததுக்கப்புறம் ஒரு மாநாடு நடத்த முடியாமல் இருக்குது. அதை வந்து நாங்கள் பூர்த்தி செய்யறதுக்கு தலைவர் அவர்களுடைய கோயிலை கட்டிட்டு திறப்பு விழாவை மாநாடாக நாங்கள் அறிவிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
என்ன?
தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அனைத்து வன்னியர்களும் பாமகவில் இருக்கிற நிர்வாகிகளுமே இதை வந்து ஏற்றுக்கிறாங்க, பாராட்டுறாங்க. இன்னைக்கு இந்த சமுதாயத்துக்காக குரல் கொடுத்த எடப்பாடியார் அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவு இருக்கிறது. பாமகவில் இருக்கிற வன்னியர்களும் ஏற்றுக்கிறாங்க, எங்கள் சமூக மக்களும் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்கன்றதை நாங்கள் நம்புகிறோம்.
அதிமுக வெற்றி எப்படி எப்படி இருக்குது? இப்போ?
நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு திரு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து தனித்து நின்று மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எதிர்கொண்டு இன்னைக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு இந்த சமுதாயத்துடைய சப்போர்ட் வந்து என்றைக்கும் இருக்கும். இந்த 15 மாவட்டத்தில் வன்னியர்களுடைய வாக்குகள் என்னைக்கு எங்களுக்கு யார் ஆதரவு கொடுப்பாங்களோ, நான் போன பேட்டியில் சொன்ன மாதிரி எங்கள் சமுதாயத்துக்கு யார் ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு எங்கள் ஆதரவு இருக்கும்னு சொன்னோம். அதே மாதிரி இந்த தடவை அதிமுகவுக்கு எங்களுடைய ஆதரவு கொடுத்துருக்கோம். நல்லபடியான வாக்குகள் வாங்கி எங்களுடைய வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கும் அப்படின்றத நம்புறோம். நாங்கள்
சிதம்பரம் தொகுதி அதிமுக வெற்றி உறுதியாக இருக்குமா? அது
கட்டாயம் இருக்கும். அதை நீங்களே பார்க்க போறீங்க.
சரி.
நன்றி.